வணக்கம் மக்களே, நம்ம எல்லாருமே பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு நம்மளோட ஆசையான வீடை, கனவு இல்லத்தை கட்டிட்டு இருப்போம். பட் இங்க சில பேர் அசால்ட்டா நூறு கோடி பதினஞ்சாயிரம் கோடிக்கு அசால்ட்டா வீடு கட்டிட்டு இருக்காங்க. அதுவும் பிரம்மாண்டமா. யாரெல்லாம் அந்த வீடு கட்டியிருக்கா, எவ்வளோ ரேட்டுக்கு கட்டியிருக்காங்க, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கட்டியிருக்காங்க, எந்த இடத்துல கட்டியிருக்காங்க, எப்படி கட்டியிருக்காங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்காம இருந்தா எப்படி? ஸோ அது நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக உங்களுக்காக இன்னைக்கே அந்த பத்தி சொல்ல வந்திருக்கேன். ஸோ அந்த விஷயத்த நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். யாரெல்லாம் அந்த வீடு வச்சிருக்கா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் போட்டுருங்க. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போறது டாப் ஃபைவ் லாவிஷ் ஹோம்ஸ் யார் வச்சிருக்கா அப்படிங்கிறது தான். இதுல வந்து நமக்கு தெரியாதவங்க யாருமே இல்லை. நமக்கு ரொம்ப ஃபெமிலியரானவங்க, ரொம்ப பிடிச்சவங்க, பிடிச்ச செலிபிரிட்டிஸ், நம்ம இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டு இருக்க பிஸ்னஸ் மேன்ஸ், இவங்களாம் தான் இந்த வீடு வச்சிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் அப்படிங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ கமெண்ட்ல போடுங்க, நானும் இப்படி ஒரு வீடு கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பிரம்மாண்டமான வீடு யார் வச்சிருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகலாம். ஸோ அந்த டாப் ஃபைவ்ல ஃபிஃப்த் பொசிஷன்ல இருக்கக்கூடிய நபர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு எயிட்டிஸ்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச hero, top ten actors in இந்தியான்னு எடுத்தா இவர் கண்டிப்பா இருப்பாரு. பாலிவுட்ல ஒரு கலக்கு கலக்குனாலுமே இந்தியாவுக்கு பேர் சேர்த்தவர் இவர். ஸோ அப்படிப்பட்டவர் தான் நம்ம அமிதாப் பச்சன். ஸோ இவர் நான் போன வீடியோலயே சொல்லியிருப்பேன் இவரோட வீடு எங்கே இருக்கு, நான் அந்த வேர்ஸ்ட் பீச்சஸ் சொல்லியிருப்பேன். ஸோ அதுவும் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பாருங்க. அந்த பீச் கிட்ட அமைஞ்சிருக்க இவர் வீடு தான். ஸோ ஜூஹு பீச் கிட்ட, ஸோ ஜூஹு இடத்துல லொக்கேட் ஆயிருக்க இவரோட வீடு ஜால்சானும் மென்ஷன் பண்ணிப்பேன். ஸோ அந்த வீட்டில் தான் இவர் டுவெண்ட்டி இயர்ஸாக வாழ்ந்துட்டு இருக்காரு. இது ten thousand one twenty five square feet அகலத்தோட ஹண்ட்ரட்லேருந்து ஒன் டுவெண்ட்டி க்ரோஸ்குள்ளே கட்டியிருக்காரு. ஸோ அப்படி கட்டின வீட்டில் இவர், இவர் ஒய்ஃப் ஜெயா பச்சன், இவரோட சன் அபிஷேக் பச்சன், இவரோட மருமகளான எல்லாருக்கும் தெரிஞ்ச legendary Miss World Aishwarya Rai அவங்களோட பொண்ணுன்னு ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக, சந்தோஷ ஃபேமிலியாக இவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இவங்க லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய இடம் தான் ஜூஹு. ஸோ இந்த இடத்துல இவங்க மட்டும் இல்லாமல் ஹேமா மாலினி அவங்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆலியா பட்டோட வீடு கூட இங்கே இருக்குது. பட் வந்து அங்கே லிவ் பண்ணல இப்போ அவங்க, பட் முன்னாடி இருந்த வீடு. ஸோ அந்த பங்களாவும் இருக்குது. அமிதாப் பச்சன் வந்து இந்த வீடு மட்டும் இல்லாமல் இதே பிளேஸில் இன்னும் ரெண்டு பங்களா கூட வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அபிஷேக் பச்சன் ஐஸ்வர்யா ராயா சேர்ந்து ஒரு வீடு வேணும் அப்படிங்கறனால இதே பிளேஸ் கிட்ட அவங்க ஒரு வீடும் வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் மும்பை போனீங்க, ஜூஹு பீச் கிட்ட போனீங்கன்னா இந்த எல்லா செலிபிரிட்டிஸையும் எல்லாரோட வீடையும் நீங்கள் பார்த்துடலாம். ஸோ கண்டிப்பாக மும்பை போனால் இந்த வீடை பார்க்காம வந்துடாதீங்க. ஸோ இவர் மாதம் ஒருக்கா ஃபேன்ஸையுமே மீட் பண்ணுவார். அவ்வளோ கோடிக்கணக்கான ஃபேன்ஸ் இருந்தாலும் இவர் வந்து அவங்கள க்ரீட் பண்ணிட்டு போவார் சந்தோஷமா. அப்படிப்பட்ட வீடு தான் இந்த ஜூஹு பீச் கிட்ட ஜால்சா அப்படிங்கிற பேரில் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இப்போ நம்ம ஃபோர்த் பொசிஷன்ல இருக்கக்கூடியது யாருன்னு பார்ப்போம். இவர் எல்லா கேர்ள்ஸுக்கும் க்ரஷ்ஷாக இருந்தவர், இப்போ வரைக்குமே எல்லாருக்கும் பிடிச்ச ஹீரோ. இவர் பாலிவுட்ல கலக்கு கலக்குனாலுமே சென்னை எக்ஸ்பிரஸ் வழியா சென்னைக்கு வந்து சேர்ந்து செம்மையா ஒரு படம் எடுத்து, அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அட்லியோட டைரக்ஷன்ல ஜவானா இருக்கக்கூடியவர் தான். ஸோ உங்களுக்கு யாரை சொல்றேன்னு தெரிஞ்சிருக்கும், நம்ம ஷாருக் கான் தான். ஸோ இவரோட வீடு தான் நம்ம ஃபோர்த்தா பார்க்க போற வீடு. இவரோட வீடு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் குரோருக்கு ரெடி ஆயிருக்க இந்த வீடு மன்னட்ல இருக்கு. நீங்க எல்லாருமே இந்த வீடை பார்த்துருப்பீங்க. ஏன்னா இன்ஸ்டாகிராம்லயோ சோசியல் மீடியாலயோ ரொம்ப ஃப்ரீக்வெண்டா இவர் வந்து அந்த ஃபேன்சியோ ஃபெஸ்டிவல் டைம்லயோ இல்லை செலிப்ரேஷன் டைம்லயோ இவரோட பர்த்டேஸ்லயோ எல்லா ஃபேன்ஸும் இவர் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்க முடியல ஒரு இடத்துல நின்று அதுக்காகவே ஒரு இடத்த உருவாக்கி அங்கிருந்து எல்லாருமே க்ரீட் பண்ணுவாரு. அது மட்டும் இல்லாம அவரோட சிக்னேச்சர் போஸையே அந்த இடத்துல நின்று அவர் காமிப்பாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு இடம் தான் அந்த மன்னட் அப்படிங்கிற வீடு. இவர் ஸ்டார்டிங்ல இருந்தே இந்த வீட்டுல இருந்தாரு. இந்த வீடு டிசைன் பண்ணதே இவரோட ஒய்ஃப் கௌரி கான் அப்படிங்கிறவர் தான். அவ்வளோ அழகா டிசைன் பண்ணியிருப்பாங்க அவங்க. அது மட்டும் இல்லாம நெய்பர்ஹுட்டா ரன்வீர் கபூர் ஒரு வீடு தேடிட்டு இருக்கும்போது நான் டிசைன் பண்ணி தரேன் எங்க வீட்டு பக்கத்துலேயே அப்படின்னு சொல்லி ரன்வீர் கபூருக்கும் இவங்களே ஒரு வீடு டிசைன் பண்ணியும் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆர்கிடெக்ட் டிசைனிங்ல பேர் போனவங்க கௌரி கான் அவங்கன்னே சொல்லலாம். ஸோ ஷாருக் கானோட இந்த வீடு வந்து டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா மும்பைல பந்த்ரா அப்படிங்கிற இடத்துல இருக்கு, வெஸ்ட் சைடு. இவங்களோட ஹவுஸோட வியூல இருந்து பீச் வியூ ஸ்ட்ரைட்டாவே பார்க்கலாம். ஸோ அவ்வளோ அற்புதமா இருக்கும் இவங்களோட வீடு. ஸோ இப்போ நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்குங்களே தெரியும் எவ்வளோ வண்டர்ஃபுல்லா இவங்க வீடு இருக்கு மன்னட் அப்படிங்கிற பேரோட. இவங்க வீடு பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா சஃப் அலி கான், சல்மான் கான் அப்படின்னு நிறைய செலிபிரிட்டிஸ் இருக்கக்கூடிய ஏரியா தான் இந்த ஏரியாவே. ஸோ நிறைய பிக் லெஜெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஏரியானே சொல்லலாம். ஸோ நீங்கள் மும்பை போனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஷாருக் கான் வீட்டுக்கிட்ட போனீங்கன்னா அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். சம்டைம்ஸ் அவரை பார்க்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அவர் இருந்தால் கண்டிப்பாக எல்லாருக்குமே க்ரீட்டிங்ஸ் தருவார். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் இவர் வீடை பார்த்துருங்க மும்பையில் இருக்கீங்கன்னா. நெக்ஸ்ட் நம்ம அந்த டாப் ஃபைவ்ல தேர்ட் பொசிஷன்ல இருக்கக்கூடியது யாருன்னு பார்ப்போம். இவரை பத்தி பேர் சொன்னா உங்களுக்கு தெரியுமோன்னு தெரியாது, பட் இவரோட போட்டோவை அல்லது இவங்களை நீங்க நிறையாவே பார்த்துருப்பீங்க இன்டர்நெட்ல. பிராமல் குரூப்ஸோட ஓனர் இவர். பிராமல் தான் இவரோட பேரு, ஆனந்த் பிராமல். நம்ம ஈஷா அம்பானி அவங்களோட ஹஸ்பண்ட், முகேஷ் அம்பானியோட மருமகன். ஸோ அம்பானி ஃபேமிலினாலே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் அவங்க ஃபுல் ஃபேமிலியும். ஸோ அப்படிப்பட்ட ஆனந்த் பிராமல் வச்சிருக்கக்கூடிய இந்த வீடு தான். ஆக்சுவலி இந்த வீடு வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல வாங்கி டூ தௌசண்ட் எயிட்டீன்ல இவங்களுக்கு மேரேஜ் கிஃப்டா பிராமல் பேரண்ட்ஸ் கொடுத்த வீடு தான் இது. ஸோ ஆனந்த் பிராமலோட பேரண்ட்ஸ் ஈஷா அம்பானி கொடுத்த வீடு தான் இந்த வீடு. ஸோ இந்த வீடு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இவங்க வீடு பேர் பார்த்தீங்கன்னா குலிட்டா அப்படிங்கிறதா வீடு. இவங்க மும்பையில இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இவங்க ஃபோர் ஃபிஃப்டி க்ரோஸ்க்கு இந்த வீடை கட்டியிருக்காங்க, ஃபிஃப்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ல. ஸோ அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும் இவங்க வீடு பார்க்க முடியே. ஸோ அவ்வளோ பிளிஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வீடு தான் இவங்க வீடு. இது பார்த்தீங்கன்னா ஓர்லி அப்படிங்கிற மும்பையில இருக்கக்கூடிய பிளேஸ்ல லொக்கேட்டாக இருக்கு இவங்க வீடு.
ஸோ இந்த மாதிரியான நிறைய வீடுகள் முகேஷ் அம்பானி வீடுமே இருக்கு. ஸோ அது எந்த இடத்துல வருதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம டாப் ஃபைவ்ல செகண்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடியவங்கள பார்க்கலாம். ஸோ நம்ம எல்லாருமே பிராண்டட் ட்ரெஸ் போடணும், பிராண்டடா போடணும்னு நினைச்சு நம்ம ஒரு ரேமாண்ட் அப்படிங்கிற இடத்துல நிறைய பேர் வாங்கி போட்டிருப்போம். ஸோ நம்ம வாங்குறதுனால அவங்க கட்டியிருக்கக்கூடிய வீடு தான் இந்த வீடு. ஸோ ரேமாண்ட் குரூப்போட ஓனர் கட்டியிருக்க வீடு தான் இது. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா கௌதம் சிங்காய் அப்படிங்கிறவர். இவரோட வீடு பார்த்தீங்கன்னா six thousand crores sixteen thousand square ஃபீட்ல அமைஞ்சிருக்க இந்த வீடு. பார்க்கிங்க்கு மட்டுமே அஞ்சு ஃப்ளோர் இவங்க கிட்ட இருக்கும். ஸோ தேர்ட்டி ஃப்ளோர்ஸ்ல இவங்க இந்த வீடு கட்டியிருக்காங்க. ஸோ ஸ்கை ஸ்கிராப்பர்ஸாக இருக்கக்கூடிய இந்த வீடு நீங்க மும்பைல பார்க்கலாம். ஜேகே ஹவுஸுங்கிறதா இந்த வீடோட பேரு. ஸோ அம்பானி ஃபேமிலிக்கு ஒரு அவங்க தான் வீடு வச்சுக்க முடியுமா இந்த ரேட்ல, நானும் கட்ட முடியும்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்சா கட்டியிருக்க வீடு தான் இந்த வீடு. ஸோ இந்த வீடை நீங்க நல்லாவே பார்க்கலாம். ஸோ மும்பைல ரொம்பவே முக்கியமான வீடுன்னு கூட சொல்லலாம். இதே இடத்துல இன்னொருத்தங்க வீடும் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ அவங்க தான் அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடியவங்களும். ஸோ இந்த டாப் ஃபைவ்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடியவங்க வேற யாருமே இருக்க முடியாது, நீங்க நினைக்கிற அதே நபர் தான். ஸோ முகேஷ் அம்பானி வச்சிருக்கக்கூடிய இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் க்ரோஸுக்கு இந்த வீடு இருக்கு. ஸோ இவங்க டூ தௌசண்ட் சிக்ஸ்ல இருந்து டூ தௌசண்ட் டென் வரைக்கும் ஃபோர் இயர்ஸ் வெயிட் பண்ணி கட்டின வீடு தான் இந்த வீடு. முகேஷ் அம்பானி வச்சிருக்கக்கூடிய வீடு பேர் பார்த்தீங்களா அன்டில்லா அப்படிங்கிற வீடு தான். நம்ம எல்லாருக்குமே துபாயில ரொம்ப ஃபேவரட் பிளேஸ். நம்ம tamil படமாகட்டும், இல்லை இந்தியன் மூவிஸே ஆகட்டும், அல்லது இந்தியன் செலிபிரிட்டிஸ் அவங்க பர்த்டேஸ் ஆகட்டும், எல்லாமே இந்த வால்ல தெரியணும் அப்படிங்கிறது ஒரு கனவாவே இருக்கும். அப்படிப்பட்ட இடம் தான் பார்த்தீங்கன்னா புர்ஜ் கலிஃபா. ஸோ அந்த இடமே கம்மியாக தான் செலவு பண்ணி கட்டினாங்க. முகேஷ் அம்பானி வீடே பதினஞ்சாயிரம் கோடி. ஆனால் அந்த புர்ஜ் கலிஃபாவோட ரேட்டே பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் க்ரோஸ் தான். ஸோ கம்மியான விலையில தான் நாங்கள் கட்டியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸுமே வந்திருந்தது. ஸோ அந்த மாதிரி இடத்தோடையே இந்த இடம் ரொம்பவே விலை கூட. ஸோ இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல் மவுண்ட் கும்பெல்லா ஹில்ஸ் அப்படிங்கிற இடத்துல. பட் இவங்க கட்டின இந்த வீடுக்கு அப்புறம் அம்பானி டவர்னே அந்த ஏரியா பேரே மாறிடுச்சு. ஸோ இதே இடத்துல தான் நம்ம செகண்டா சொன்ன ஜேகே ஹவுஸுமே லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நீங்க இந்த இடத்துக்கு போனீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்கை ஸ்கேப்பர் பில்டிங்ஸுமே பார்க்கலாம். முகேஷ் அம்பானியோட பில்டிங் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் ஃப்ளோர்ஸோட பிரம்மாண்டமா லொக்கேட் ஆயிருக்கும். ஜேகே house பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃப்ளோர்ஸோட ஃபைவ் பார்க்கிங் ஃப்ளோர்ஸ் இருக்கும் தனியாகவே. ஸோ அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான வீடு இவங்க கட்டியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. ஏதாவது நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டாபிக்ஸையும் போடுங்க, நாங்கள் பார்த்துட்டு அதை பற்றியும் நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் இது மட்டும் இல்லாமல் பர்சனல் பிராண்டிங் அண்ட் உங்கள் கம்பெனிக்கு தேவையான பிராண்டிங் அண்ட் ப்ரொமோஷன் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நாங்கள் கொடுத்துருக்கோம். நன்றி, வணக்கம்.